இதே மாதிரி இருந்தா நான் போயிடும்பா சொல்லிட்டேன் நானு. நான் கம்முன்னு கிளம்பி போயினே இருக்க போறேன் பாரு. எங்கன்னா ஏன்னா இது மாதிரிலாம் மரியாதை இல்லாத வீட்டுல எல்லாம் இருக்க முடியாது என்னால.
மோ மோ நீ ஏன் இப்ப பேசுனுக்கிற?
அவ்வளோதான் சொல்ல முடியும். மனசுல என்னடா நினைச்சுன்னுக்கிறா? அவகிட்ட பேசுனா பிரச்சனை பெருசா வரும்னா நான் அவகிட்ட பேசுறதே இல்லை.
என்ன உன்ன உன்ன அம்மான்னு உன்னை கேக்குறேன், பொண்டாட்டின்னு உன்னை கேட்க கூடாதா?
நான் என்ன என்ன
அடிக்கூடாதா?
அடிச்சிடுவ நீ, அடிச்சிடுவலா?
இந்த அடிக்கிறேன், இந்த அடிக்கிறேன் பாருங்க.
அடிப்ப அடிப்ப பாரு, கையை காலை உடச்சு.
பாத்துங்க.
இதுரா நான் என்ன நினைச்சுன்னுக்கிறீங்க நீங்க மனசுல?
என்னம்மா
ஆ, அவ்வளோ நீ நீயே ரொம்ப மாறிட்ட, அவ்வளோ என்ன மதிக்கிறதே இல்லை. என்னதான் உன் கணக்கு? ஆ, ஒரு டீ வைக்கிறது இல்லை, டைமுக்கு சோறு குழம்பு ஆக்குறது இல்லை, மதிக்கிறதே இல்லை.
என்ன ஆச்சு?
கூப்பிட்டாலும் ம் ம் குரலை கொடுத்து பேசுறது இல்லை. என்னதான் நினைப்பு உங்க மனசுல? ஆ, என்ன மதிக்கிற?
ஏம்மா
இருக்கணுமா நானு? வீட்டை விட்டு போயிடணுமா நானு?
என்ன ஆச்சு திடீர்னு என்னாச்சு?
என்னது என்ன ஆச்சுன்னா என்ன சாப்பிட்டியா? என்ன அம்மா சாப்பிடலையே, என்ன அம்மாவுக்கு சாப்பாடு போட்டேன்னு என்ன கேட்கறியா? உன் பாட்டு செல்லே கெதினுக்கிற, அவ பாட்டுன்னு அவ பாட்டுன்னு அவ இருக்கிறா. என்னடா ஒரு பத்தவங்க வீட்டுல இருக்கிறாங்களே, இது கொடுக்கலாம், அம்மாவுக்கு சாப்பாடு போடலாம், அது செய்யலாம், டீ டைமுக்கு டீ வச்சு கொடுக்கலாம், நானா போய் வச்சாதான், நானா தான் செய்தீங்கனாதான்.
இப்போ
ஆ, என்னத்தை வச்சு கொடுக்குறாங்க?
இப்போ உனக்கு டீ கூட வைக்கல யாரும் அவனுக்கு?
டைம் என்ன ஆயினுக்குது? அஞ்சே கால் ஆயினுக்குது.
இப்போ நேற்று என்ன ஆச்சு? இப்போ உன்னை எதனா சொன்னாலாவா?
என்ன பேசினாலே பேச மாட்டேன்றா. ம் ம் என்ன ஊமையா அவா?
பேசிந்தமா இருக்கிற வாய் பயங்கரமாடவல
என்ன அது பேசுவே நீ? பேசாதனால நல்லா தான் பேசுறா.
உங்ககிட்ட பேச மாட்டாளா?
ஆ, ஒரு ஒரு வார்த்தை பேச மாட்டேன்றா.
அப்ப நீ அவளுக்கு சத்தமா பேசியிருக்க மாட்டா, பொறுமையா பேசியிருப்ப.
என்ன அது பொறுமையா பேசுனா? நான் இவ்வளவு இது பேசுறது சத்தமும் மொல்லமா பேசுறேன்னா என்ன வேலை?
அவ ஏன்னா வேலையா இருந்திருப்பா, அந்த டைம்ல நீ கூப்பிட்டுருப்பா.
கீக்கிற வேலை. இதே மாதிரி இருந்தா நான் போயிடும்பா சொல்லிட்டேன் நானு. எங்கன்னா போயினே இருப்பேன், கண்ணுக்கு தெரியாத.
எங்கம்மா போக போற? எங்கம்மா?
எங்கன்னா போறேன்? என்ன
சரி வராது.
ஒன்னா வந்தா நான் எனக்கு என்ன
என்ன லலிதா அம்மா இப்படி சொல்லிக்கிறாங்க உன்னை பத்தி?
என்ன சொல்றாங்க என்ன பத்தி? பெருமையா சொல்றாங்களா?
பெருமையா சொல் பெருமையா சொல்ற அளவுக்கா நீ நந்துன்னு இருக்கிற?
வேற எப்படி நடக்க சொல்ற? நல்லா தானே நடந்துரு, என்ன போனது மாதிரிலாம் நடக்கிறனா?
சரி நேரத்துக்கு அவங்க கிட்ட பேச மாட்டேன்றியா? என்ன ஏன் பேசாம இருக்க?
நான் ஏன் பேச மாட்டேன்? பேசின்னு நல்லா.
அவங்க கூப்பிட்டாலே ஊ ஊன்னு சொல்றியாமா?
சொப்பு வச்சு விளையாண்டுக்கிறாங்களே, அவங்ககிட்டயே நான் பேசல, அது விளையாண்டுக்கிறாங்களே எனக்கு.
என்னம்மா சொப்பு வச்சிடலான்னு
என்ன சொப்பு வச்சுனுக்குறேன் நான்? என்ன குழந்தையா நான் சொப்பு வச்சுன்னு என்ன இப்படி போங்கடாப்பா.
என்ன அவங்க வீட்டை விட்டு போறேன்னு சொல்றாங்க, நீ
இப்ப என்ன, இப்ப வீட்டை விட்டு போனா என்ன பண்ண சொல்ற? இப்ப என்ன பண்ண சொல்ற?
அவங்க வீட்டை விட்டு போ
வீட்டை விட்டு போனா அவங்க தான் கஷ்டப்பட போறாங்க.
நான் ஏன் கஷ்டப்படுறேன்? நிம்மதியா இருப்பேன்.
அவங்க வீட்டை விட்டு போறேன்றாங்க, நீ அப்படி சொல்ற.
எதனா ஒரு பயங்குதா? நான் ஐயோ அம்மா போறாங்கன்னு சொல்றாங்களே, ஆ பாரா தென்னாவட்டுல போரு, ஒரு பயம் இருக்குதா?
ஐயோ அம்மா போறாங்களே, பாப்பா அம்மா போறாங்களே, வேற என்ன பண்ண சொல்ற? போகாதீங்க வீட்டை விட்டு, எதுக்கு போறீங்க?
மாமியார் மாமியார்ன்ற ஒரு மதிப்பு இருக்குதா பாரு.
சரி நீ எதுக்கு வீட்டை விட்டு போக போற?
ஆ கேள்வியே கேளு.
நீ அவளை வீட்டை விட்டு அடிச்சு தொத்த வேண்டியதானே?
பின்ன அவ்வளவு மரியாதை கொடுக்குது. அது ஆமா,
யார யார வீடு விட்டாச்சு தோத்துன்ற?
பாருமா உன் முன்னாடி அடிக்கிறா
அது அப்ப அவ்வளவுதான் துடுப்பு எடுத்துக்குது, துடுப்பு
குழந்தை தள்ளிடுவேன்.
வந்து என்ன அவனா வேப்பஞ்செடியா இல்லை புளியா மரமா துளுப்பி அவளுக்கு பயம்.
எடுத்துக்குது ஒரு உடம்பு. ஆ அதான் உடனே போறேன்னா எதனா ஒரு ஐயோ நம்ம மாமியார் போறேன்றாங்களே, நம்மளுக்கு எதனா ஒரு இது இருக்குதா?
ஐயோ ஆ பாரு எப்படி பாரு, பின்னாடி எப்படி பண்றா பாரு.
என்ன போட்டோன்னு டான்ஸ் ஆடுறப்ப பின்னாடி எப்படி ஆட்டுறாப்ப எப்படி ஆட்டுறாப்ப இப்படிதான் மருமகங்க இருப்பாளுங்களா? ஆ என்னத்தனா
நான் கேக்குறேன், ஒரு வீடுல இருக்கிறோம்,
குழந்தை தூங்கின்னு இருக்குது. ஆ லலிதா தூங்கிடாடி குழந்தை.
தூங்கிட்டாதான் ரோட்டுக்கு இட்டுன்னு போனான்னா அவங்க இட்டுன்னு போற ரோட்டுக்கு இட்டுன்னு போனா இட்டுன்னு போனேன்னு சொல்லி தான் வராங்க.
தூங்கிட்டாதான் ரோட்டுக்கு இட்டுன்னு போனா
எங்க இட்டுன்னு போறாங்க? போயிட்டு போய் இங்க உட்காந்து பேசினுக்கிறாங்க, கதை பேசினுக்கிறாங்க.
ஏன் இட்டுன்னு போல? ஆ காத கொஞ்ச நேரம் யாருக்கிட்டையும் கூட பேசக்கூடாதா?
அது எப்படி கொஞ்ச நேரம் எங்க வீடு வீடு இருக்குது,
யாருக்கிட்டனா பேசுனா வீடு வீட்டுல இருக்கிற எல்லாரும் வீட்டுல தான் வேலை செய்யணும், குழந்தைய பார்த்துக்கணும், அதை பார்த்துன்னு கடையை பார்த்துன்னு இப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு யாருக்கிட்டையும் கூட பேசக்கூடாதா?
எதுக்கு போய்
ஆ
மோ மோ மோ
பேசணும்
பேசுனா என்ன?
கொஞ்சம் கிராஸான இல்லை இந்த பக்கம்.
ஆ ஏன் பேசுனா என்ன சொல்லு?
தெரியாது. நான் தெரியல அங்க
இந்த பக்கம் உனக்கு கொஞ்சம். ஆ ஆ கிராஸ்.
அதுக்கு தான் நான் இப்படி நின்றுங்க, கரெக்டு தான் நான் நிற்கிறது.
ஆ ஓகே. ஆ
ஆ ஆ யாருக்கிட்ட அப்படி நின்று கூட பேசக்கூடாதா? வெளியே கூட போகக்கூடாதா?
உன்னை யாரு பேசக்கூடாதுன்றா?
அப்படிதான் அப்படிதான் வீடு வீடா நான் போக மாட்டேன்.
யாருக்கிட்டையும் நின்னு பேசக்கூடாதுன்னு சொல்ல, வீடு வீடா போய் உட்காந்து பேசுறதுக்கு தான் சொல்ல. மோமோ அதான் கதை, அதான் கதை.
ஆ சொல்லு.
ஆ வீடு என்ன பேசுனா என்ன? ஆ என்ன நீ நான் என்ன மாமியாரா நீ என்ன நீ அதிகாரம் பண்றதுக்கு?
என்னடி பேசக்கூடாதா?
மாமியார் உங்களை நான் அதிகாரம் பண்ண, நீங்களும் என்ன அதிகாரம் பண்ணல.
ஆ நான் அதிகாரம் தான் பண்ணுகிறா. நீ சரியா இல்லைன்னா அவன் ஏன் அந்த மாதிரி எல்லாம் பேசுறா?
எதுக்கு வீடு வீடா உட்காந்து போய் பேசுறீங்க?
நீ சரியில்லை.
நீ கேட்டீங்கன்னா ஏன் என்ன இப்படி பேசுறாங்க? வீடு வீடா போய் உட்காந்து பேசுறாங்க, கேளாத கேளாத.
ஆ நீ சரியா இருந்தா நீ சரியில்லாதனால தான் இவ்வளோ போ.
என்ன நெக்கலா பேசுறது பேர் அச்சுன்னு வச்சுக்கோ, ரிமோட்ல அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்கிட்ட நிக்க. ஏய் சாஃப்ட் லலிதா இப்போ ஆங்கர் லலிதா ஆயிட்டியா?
ஏ என்ன என்னது சாப்பிட்டு லலிதா, ஆங்கர் லலிதா? நான் நான் ஆங்கரா? நான் துணி மாட்டி வைக்கிறதுக்கு
என்னடி அவனை அடிக்கிற கிடிக்கிற இதுல தூக்குற அத்தை தூக்குற என்ன நினைச்சுக்கிறாடாவா? அவளை கேட்க கூடாது, உன்னதான் கேட்கணும்னா அவ இது தூக்குறா அத்தை தூக்குறா அடிக்கிறதுக்கு என்ன?
நான் தூக்கம் என் வீடு
ஆமா அவ பேசுவானா? எப்படி பேசுவா? நீ தானே லவ் பண்ணும்போது வந்துருமா நான் பாத்துக்கிறேன், வந்துருமா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னால.
அதுக்குதான் என்ன பாத்துக்கிறா, சூப்பரா பாத்துக்கிறா. என்னடி நினைச்சுன்னுக்கிற உன் மனசுல என்னடா நினைச்சுன்னுக்கிறா? அவகிட்ட பேசுனா பிரச்சனை பெருசா வரும் தான் நான் அவகிட்ட பேசுறது இல்ல.
என்ன உன்ன உன்ன அம்மான்ட்டு உன்னை கேக்குறேன், நான் பொண்டாட்டி உன்னை கேட்க கூடாது, அடிக்கூடாதா?
என்ன என்ன அடிச்சிடுவ நீ? அடிச்சிடுவலா?
இந்த அடிக்கிறேன், இந்த அடிக்கிறேன் பாருங்க,
அடிப்ப அடிப்ப பாரு, கையை காலை
ஏய் மா
பாத்து
உடச்சுன்னு
உண்மையிலேயே அடிச்சாமா?
என்னது அச்சிருக்கிறா பாருங்க பாருங்கன்னா
ஆ அடிப்பா, அவளுக்கு கொய்ப்பு ஏத்துக்குது.
அச்சின் தானே, அச்சின் தானே அடிக்கிறேன் அடிக்கிறேன்னா சும்மா அச்சின் தானே இருக்கிறேன்.
ஏய் என்னடி உண்மையிலே அடிக்கிற?
ரொம்ப ஓவரா பண்ணுகிற, ஓவரா பண்ணுகிற.
என்னது அடிக்கிற? அச்சின் தானே இருக்கிறேன். என்ன அவங்களுக்கு இருக்கிற உண்மைதான் எனக்கும் இருக்குது.
ம் இருக்கும் உரிமை.
என்ன இது யாரு
கை நீட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அடக்கி வாசி போ.
அவங்க சொல்
நீ சொல்ல சொல்ல அவதாம்மா என்ன அடிச்சுன்னுக்கிற.
என்ன அதை சொல்ல சொல்ல எனக்கு குழந்தை தாண்டி நீ தான் சீண்டி நிக்கிற.
என்னது சும்மா குழந்தை
மா இருமா, நீ வேற குழந்தைன்னு சொல்லாதம்மா, அவன் என்ன அடிக்கிறா.
நான் ஆமா நான் குழந்தை சொல்ல மாட்டேன், சும்மா ஒன்று அடிச்சுக்கிற போயா.
பின்ன சும்மா குழந்தை குழந்தைன்னா குழந்தைன்னா பால் குட்டி வாங்கி கொடுத்துருங்க, இல்லை நெப்புள் வாங்கி வந்து வாயில வச்சிருங்க குழந்தைக்கு. நான் அதை ஒரு வயசு குழந்தையா ரெண்டு வயசு குழந்தையா முப்பது வயசு குழந்தைய போட்டுன்னு உக்காந்து இருக்குது.
அவங்க அவங்க அவங்கவுங்க பார்க்கணும்.
முப்பது வயசு குழந்தை குழந்தைங்கிறீங்க.
அம்மா அம்மா விட்டுருவா, நீ ஏமா நீ விடுமா
இல்லப்பா நான் விட்டுறேன்ப்பா, அவகிட்டப்பா வாதில் ஆட முடியாது.
இதுனா சொல்லலாம் குழந்தைன்ட்டு.
தேவையில்ல.
இல்ல இல்ல அவகிட்ட வாதில் ஆட முடியாதுடாப்பா, யாருன்னா பேசலாம், இவகிட்ட பேச முடியாது.
அம்மா உங்ககிட்ட கூட தான் என்னால வாத
ஆட முடியாது போடாப்பா.
முடியாதுமா, போமா. குழந்தை தூங்குது, கடைக்கெல்லாம் இல்லை யாருக்குமே.
அப்படியே நல்லா இருக்கும். உக்காந்துக்கிறாங்க பேசுறது என்ன பண்றது?
ஏமா வீடு விட்டு
மாமியார்ன்ற ஒரு மரியாதை பாரு.
சரி, நீ எதுக்கு வீட்டை விட்டு போக போற?
ஆ கேளு, நீயே கேளு.
நீ அவளை வீட்டை விட்டு அடிச்சு தொத்த வேண்டியதானே?
என்னத்துக்கு? ஏ, ஐயே, அது மூஞ்சிய பாரு. நான் ஏதோ சொல்றேன்னு சிரிச்சு சிரிச்சு வயிறு கிழிச்சு கட்டி. ஏய், குழந்தை படுக்கையே.
ஏய், தூங்கக்கூடாது, ரோட்டுக்கு இட்டுன்னு போனோமோ தூங்குச்சுன்னா காரியம் கெட்டு போயிடும்.
ஏங்க, ஏன் தெரியுமா அவளை தூங்க விடலன்ற? கரெக்டா
பன்னெண்டு ஒண்ணு ஆகுதுங்க தூங்குறதுக்கு.
பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்க தூங்காத இவ்வளவு.
இப்போ வீடியோ வேற இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கா?
வானா வானா, தூங்காம தூங்க.
வீடியோ வேற இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கா?
ஏய் ஏய், போதை ஏறி போச்சு.
உடனே இந்த அம்மா தூங்கிக்கிறாங்க உக்காந்த இடத்துல.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.